வாழ்க வளத்துடன். நான் Uma Srinivasan. Kannadhasan Veetin Kaimanamத்துக்கு நான் உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சிம்பிளான ஒரு சாதம் தான். அந்த சாதம் வந்து எல்லாருக்கும், இவங்களுக்கு தான் பிடிக்கும் இல்லை, அவ்வளோ பேருக்குமே பிடிக்கும். ஒன்றுமே இல்லைங்க. அது என்ன சாதம்னா வாங்க பார்க்கலாம். இதில் வந்து இப்போ ஒரு ஆழாக்கு பச்சரிசி எடுத்துகிட்ருக்கேங்க. இது வந்து அந்த பச்சரிசி வந்து நல்லா 1 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். ஊற வச்சுட்டு இதில் 3 கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கிறேன் பச்சரிசியில். இந்த ஆழாக்குக்கு 3 கிளாஸ் தண்ணிங்க. ஒரு ஆழாக்கு நல்லா ஃபுல்லாக ஒரு ஆழாக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா 3 கிளாஸ் தண்ணி. இதை இப்போ நம்ம கொலைய வேக விட்டு எடுத்துக்கலாம். இந்த சாதம் வந்து நிறையாவும் வரும் உங்களுக்கு தயிர் சாதம். அதே சமயத்தில் தூக்குனிங்கன்னா வெயிட்டே இல்லாத மாதிரி தயிர் சாதம் அவ்வளோ போலாக இருக்கும், அவ்வளோ நல்லாயிருக்கும் தயிர் சாதம். என் நாத்தனாட்டிலேருந்து சுட்டது தான் இது. இது ஒரு 6 சவுண்டு வந்தோன்னா ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ திறக்கலாம். இப்போ 6 சவுண்டு வந்துருச்சுங்க பாருங்கள். இப்போ இதை கொஞ்சம் கடைஞ்சிக்கலாம். இப்போ நான் அடுப்பை பற்ற வச்சுட்டேன், சின்னதுலேயே வச்சுருக்கேன். இப்போ இந்த பக்கம் பால் பாருங்கள், சூடு ஆகிட்டே இருக்குது பால். சூடாக பாலை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கடைஞ்சிக்கிட்டே இருக்கணும். அது இழுக்க இழுக்க கடைஞ்சிக்கிட்டே இருக்கணும். நீங்கள் சூடாகவே இருக்கணும். இது சைடில் வந்து சூடாகிட்டே இருக்குது பால். இது எவ்வளோ ஊற்றிருக்கேன்னா 1/2 லிட்ரு ஊற்றிட்டு அப்புறம் ஒரு கிளாஸ் எக்ஸ்ட்ரா ஊற்றிருக்கேன் பால். தண்ணி கிண்ணி எதுவுமே ஊற்றலைங்க, ஏன்னா தண்ணி ஊற்றி தான் வேக வச்சுருக்கோம். இப்படி இழுக்க இழுக்க இந்த பாலை ஊற்றி ஊற்றி இதை கிண்டிக்கிட்டே இருக்கணும். சாதத்தை பாருங்க எப்படி கொதிக்குது பாருங்கள் பால். அந்த பால் வந்து இழுத்துக்கிட்டே இருக்கும் நீங்கள் சாதத்தை கிண்ட கிண்ட. இப்போ பாருங்கள், 1/2 லிட்ரு ஃபுல்லாக ஊற்றிருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு அரை பேக்கெட் ஊற்றினேன், 3/4 லிட்ரு ஊற்றிருக்கேன். அதுவே நல்லா இழுத்துருச்சு. நீங்கள் இன்னும் ஒரு கிளாஸ் 1 லிட்ரு கூட நீங்கள் இதை ஃபுல்லாக ஊற்றி கிண்டிகிட்டே இருந்தீங்கன்னா 1 லிட்ரு பாலையும் கூட இழுத்துரும் இது. அவ்வளோதான். இப்போ இதை நான் ஆற வச்சுக்க போகிறேன் தயிர் ஊற்றுறதுக்கு. இப்போ நல்லா கடைஞ்சிட்டேங்க. இது வந்து கரெக்டாக சொல்லப்போனால் 3/4 லிட்டர் பால் கூட பத்தலை. ஒரு ஆழாக்கு அரிசிக்கு 1 லிட்டர் பால் ஊற்றுனீங்கன்னா தான் சரியாக இருக்குது. இப்போ நான் 1 லிட்டரு ஊற்றிருக்கேன். இது இறக்கி கொஞ்சம் கெட்டியாயிருச்சு. மறுபடியும் கொஞ்சம் பாலை ஊற்றி இதை கடைஞ்சிருக்கேன். இப்போ சும்மா என் பேரனுக்கு கொஞ்சம் எடுத்துகிட்டு போகிறேங்க. இது வந்து தயிர் மட்டும் ஊற்றி கடைஞ்சி கொடுத்தா குழந்தைங்களுக்கு நல்லாயிருக்கும். உப்பு போட்டு தயிர் போட்டு கடைஞ்சி கொடுக்கறதுக்காக அவங்களுக்கு, ஏன்னா தாளிச்சா குழந்தைங்க சாப்பிடாது ரொம்ப. அதனால் என் பேரனுக்கு எடுத்து வச்சுட்டேன். இப்போ பாருங்கள் சாதம் பாருங்கள், 1 லிட்டர் பால் ஊற்றுன மாதிரியே அங்கே இருக்குது சாதம். அவ்வளோ. இப்போ பேக்கெட் தயிர் தான் இது. கிட்டத்தட்ட 1/2 லிட்டரு கிட்ட ஊற்ற போகிறேன் நான் இதில் தயிர். ஏன்னா நீங்கள் அதை அப்போவே சாப்பிடணும், இல்லைன்னா புளிப்பு தன்மை வந்துடும் ஜாஸ்தி. சாதம் ஆறணுன்னு தயிரை ஊற்றி இப்போ கடைஞ்சிக்கலாம். இப்போ பாருங்கள், தயிர் ஊற்றி கடைஞ்சிட்டேன். அப்படியே வெயிட்டே இல்லாமல் இருக்கும் தயிர் சாதமே. அப்படியே குழந்தைங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ஏதாவது விசேஷம்னா நீங்கள் இது நல்லா பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் இது.
இதில் இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போ தாளிக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இதில் கடுகு, உளுந்து கூட போட்டுக்கலாம், தயிர் சாதத்துக்கு நல்லாயிருக்கும். இப்போ கடுகும் வெடித்து உளுந்து வந்து கொஞ்சம் வறுபடட்டும். இப்போ ஒரு சின்ன பிட்டு இஞ்சி தூளாக வெட்டி வச்சது, இதோட பச்சை மிளகாங்க. இது நான் சிகப்பு பச்சை மிளகாயும் பச்சையும் ரெண்டு வெட்டி வச்சுருக்கேன். ரெண்டு பச்சை மிளகா இதையும் போட்டுடலாம். மிளகா நல்லா பொரிஞ்சோடனே கொஞ்சம் பெருங்காயத்தூள், கொஞ்சம் கருவேப்பிலை. இதாங்க தாளிப்பு. பச்சை முந்திரி பருப்புங்க, கொஞ்சம் முந்திரி பருப்பு போட்டுக்கலாம். நல்லா கொஞ்சம் பொடியாக வெட்டி வச்சுக்கோங்க. பச்சை எதுவுமே இதை தாளிக்க வறுக்க கிறுக்க எதுவும் வேணாம். பச்சை முந்திரி பருப்பு கொஞ்சம், இப்போ கொத்தமல்லி கொஞ்சம், இப்போ தாளிப்பை இதில் ஊற்றிடலாங்க. அவ்வளோதான். இப்போ தயிர் சாதம் வேலை முடிஞ்சுது. இப்போ பார்த்தோம் என்ன சாதம், சிம்பிளான சாதம் தாங்க. தயிர் சாதம் தான் நம்ம இப்போ பண்ணது. ஆனால் தயிர் சாதமே வந்து எப்படி பண்ணணும்னு பாருங்கள். ஒரு ஆழாக்கு அரிசிக்கே 1 லிட்டர் பால் இழுக்குதுங்க இந்த தயிர் சாதம். 1 லிட்டர் பால், அரை லிட்டர் தயிர், இவ்வளவும் இழுக்குது இந்த தயிர் சாதம். அப்போ அந்த தயிர் சாதம் என்ன அளவில் டேஸ்ட் இருக்கும்னு நீங்கள் யோசிச்சு பாருங்கள். ரொம்ப நல்லா இருந்தது தயிர் சாதம். இது எங்கள் நாத்தனார்ட்ட சுட்டது தான். நாத்தனார்னா எங்கள் சின்ன நாத்தனார் கலைசெல்வி சொக்கலிங்கம், அவங்க சொல்லி கொடுத்து தான் நான் இதை பண்ணேன். இது வந்து ரொம்ப நல்லா வருது. இந்த மாதிரி பண்ண நம்ம விருந்தெல்லாம் வரும்போது இந்த மாதிரி பண்ணால் கொஞ்சம் நல்ல ஒரு சாப்பிடும்போதே அவங்களுக்கு ஒரு நல்ல ஃபீல் இருக்கும். தயிர் சாதம்ன்றது அவ்வளோ ஒரு நல்லா இருக்கும். இது பண்ணி பார்த்துட்டு எனக்கு கட்டாயம் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வாழ்க வளமுடன்.